நற்பவி யோகிராம் சுரத்குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இழந்த செல்வம் சரிந்த புகழ் கை நழுவிய சொத்து மறைந்த கௌரவம் அனைத்தையும் திரும்ப பெற இதுல பாருங்க எல்லாமே அடங்கிடுச்சு அதனால இந்த மாதிரி எந்த சூழ்நிலை எது உங்களுக்கு நடக்கணும்னு சொன்னாலும் சரி வராகி அம்மன் கோவில் அல்லது வராகியோட சன்னதி உங்க பக்கத்துல எங்க இருந்தாலும் சரி அங்க போங்க சனிக்கிழமையில போங்க சனிக்கிழமையில போயிட்டு சனி கோரையில காலையில ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது ஒரு மண் அகல்ல கொஞ்சம் பெரிய மண் அகல வாங்கிக்கிட்டு அதுல சுத்தமான செக்கலாட்ட நல்ல எண்ணெய் ஊத்தி அதுல ஒரு கருநீல துணி நல்ல நல்ல ப்ளூ கலர் துணில வெண்கடுக முடிச்சா கட்டி அந்த எண்ணெய்க்குள்ள வச்சு அதை வந்து பொத்தி விட்டுருங்க இது மாதிரி எட்டு வாரம் தொடர்ந்து சனிக்கிழமையில வராகிக்கு இந்த மாதிரி பண்ணனீங்க அப்படின்னா இப்ப நான் சொன்ன எல்லாமே அதாவது இழந்த புகழ் இழந்த சொத்து சரிந்த உங்களோட வாழ்க்கை உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்டுள்ள தடைகள் அதிக கடன்கள் எல்லாமே வந்து நிவர்த்தியாயி நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும் பக்கத்துல ச வாராகி கோவில் இல்ல சன்னதி இல்லை எங்களால போக முடியலன்னா வாராகியோட போட்டோ சின்னதா ஒரு போட்டோ வச்சு ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது ம நல்லெண்ணெய் மண்ணகல்ல வச்சு அதுல வந்து கருநீளத்துல நல்ல டார்க் ப்ளூ கலர்ல வெண்கடுகு நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா கிடைக்கும் வெண்கடுகு நம்ம சமைக்கிற கடுகு கிடையாது வெண்கடுகுன்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும் அந்த வெண்கடுகு ஒரு முடிச்சா கட்டி அந்த முடிச்ச வந்து அந்த எண்ணெயில நினைச்சு தீபமா ஏத்தி விட்டுட்டு பிரார்த்தனை பண்ணுங்க எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகும் தடைகள் நீங்கும் எல்லாமே சுபிட்சமா நடக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி